ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஃபோமிங்கில் சோக்கர் பார்க்க போகிறோங்க. இதெல்லாமே பார்க்குறதுக்கு ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு அழகான சோக்கர். இந்த மாதிரி டிசைன் வந்து நம்ம ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸில் பார்த்துருப்போம். அந்த டிசைனுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லா டிசைன்ஸுமே நம்ம இப்போ பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லைக் ஒரு அரும்பு பேட்டர்ன்ஸில் கொடுத்துருக்காங்க. And golden colour balls hanging work வருது. ரூபி க்ரீனில் ஏடி ஸ்டோன்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கழுத்து பெருசாக இருக்கும் கூட போட்டுக்கோ டைப்பில் இருக்கு வருது. சூப்பராக இருக்குது. இதில் பேக் செயினுமே உங்களுக்கு வந்துடுது. அண்ட் இதுக்கு மேட்சிங் ஜும்கா, ஜும்காலுமே சேம் பேட்டர்ன்ஸில் சேம் ஃபினிஷிங்கில் உங்களுக்கு வரும். Ruby green A D stones work கொடுத்துருக்காங்க. And golden colour balls hanging ஒர்க்காக வருது. இதோட ப்ரைஸ் வந்து one seven double nine rupees plus shipping charge. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just one seven double nine plus shipping. சூப்பராக இருக்குது. ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒர்க்ஸ் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. One seven double nine plus shipping charge. Super finishing and சூப்பரான குவாலிட்டியில் வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்துமே வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான டிசைன் ஒர்க். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்த டிசைனோட ஒர்க் வந்து அதிகம். இதில் கோல்டில் வர மாதிரியான ஒர்க்ஸ் தான் எல்லாத்துலேயுமே இருக்கும். பட் இதில் வந்து ஒர்க்ஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. ரூபி க்ரீன் ஏடி ஸ்டோன்ஸில் வருது. And golden colour balls hanging work, finishing exact gold எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கிற குவாலிட்டி. ஃபுல் அப்படியே பார்க்க ரியல் கோல்டு ஒர்க்கில் உங்களுக்கு வந்துடும். ஸோ ஒரு beautiful choker and with golden colour balls hanging work and அட்ஜஸ்டபிளும் இதில் வருது. கழுத்து பெருசாக இருக்கவங்க கூட போட்டுக்கூடிய டைப்பில் இதில் இருக்குங்க. அண்ட் ஜிம்காஸ் டோட்டலி டிஃப்ரெண்ட், சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. கோல்டில் வர மாதிரியே வந்திருக்குங்க. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். One triple nine rupees plus shipping charge. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வரும். ஒன் செவன் டபுள் நைன்லேயே இன்னும் ரெண்டு மூணு டிசைன்ஸ் இருக்குது. அதுவுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பேட்டர்ன் பிடிச்சிருக்கு, இந்த பேட்டர்ன் வேணுனாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். பேக் சைட் சேம் ஒர்க் கோல்டில் வர மாதிரியான ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரூபி கலர் ஸ்டோன்ஸ் வந்து ரொம்ப வந்து உள்ளார வர மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் ஸ்டோன் வந்து உங்களுக்கு ஹைலைட்டடாக நல்லாவே தெரியும். அண்ட் அதே மாதிரி ரூபி அண்ட் க்ரீன் ரெண்டு ஸ்டோன்ஸும் மிக்ஸ்டாக வருதுங்க. ஸோ ஃபினிஷிங் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கோல்டில் வர மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ மைக்ரோ பிளேட்டட் கிடையாது. இது வந்து foaming real gold look gold ஃபினிஷிங்கில் உங்களுக்கு வரக்கூடிய choker with jhumka one triple nine rupees plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. One triple nine plus shipping charge. So beautiful choker with jhumka. And அடுத்து நம்ம பார்க்க போகிற ஒரு டிசைன் பார்த்தீங்கன்னா இது நம்ம ஆல்ரெடி வந்து அந்த டிசைனே உங்களுக்கு காமிக்கிறேன். இதுவுமே நம்ம பார்க்கலாம்.
ஸோ இதில் வந்து உங்களுக்கு இதுவுமே பியூட்டிஃபுல்லாக வருது, சூப்பராக இருக்குது. ஸோ இதுலேயுமே டிசைன் ஒர்க் நிறைய கொடுத்துருக்காங்க. And golden colour balls work full ஹேங்கிங்கோட வருது. சூப்பராக இருக்குது. இதோட குவாலிட்டி சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்குது. தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான கட் ஒர்க்ஸில் உங்களுக்கு வந்திருக்கு. பேக் சைட் ஒர்க் ஃபினிஷிங் கூட நீங்கள் பார்க்கலாம். வித் பேக் செயின்மே இது உங்களுக்கு வந்துடும் ஃபோமிங்கில். சூப்பரான சோக்கர், நல்ல ஒரு கிராண்ட் சோக்கர். அண்ட் இதுக்கு மேட்சிங் ஜிம்காஸ். ஸோ ஜிம்காஸுமே ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக வருது. ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அந்த பேட்டர்ன்ஸ்லேயே உங்களுக்கு ஜிம்காஸுமே இதில் வருது. ரொம்பவே அழகான சோக்கர். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு one seven double nine plus shipping charge, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது இதோட டிசைன். ஒரு ஒரு பேட்டர்ன் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்ததுலே கொஞ்சம் சேம் பேட்டர்ன் ஜிம்கா மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். அண்ட் இதில் இருக்கக்கூடிய அந்த patterns work totally different. So எது வேணுமோ அந்த மாடல் அப்படியே ஒரு கிளியர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Just one seven double nine plus shipping charge. சூப்பரான அழகான சோக்கர் ஒர்க் சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்னொரு பியூட்டிஃபுல் ஜிம் சோக்கர். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருந்தோம் ஒன் செவன் டபுள் நைனுக்கு. இது வந்து இப்போ ரீஸ்டாக்கிங் வந்திருக்கு. இதுவுமே one of the hot selling சோக்கர்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும். செம்மையாக இருக்குது. இதோட ஒர்க்ஸ் ஃபினிஷிங் ரியல் கோல்டில் இருக்க மாதிரியே வரும் உங்களுக்கு. நான் ஆல்ரெடி கழுத்தில் போட்டு ஒரு ஷார்ட் ஒன்று போஸ்ட் பண்ணியிருப்பேன். ரொம்ப ப்ரிட்டியாக இருந்தது. ஸோ இந்த சோக்கர்ஸ் எல்லாமே உங்களுக்கு கழுத்து ஃபுல்லாக கவர் ஆகுற மாதிரி தான் வரும். ஃபினிஷிங் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்கும். குவாலிட்டியுமே செம்மையாக இருக்கும். அண்ட் அப்படியே பார்க்க ஒரு கோல்டு லுக்கில் உங்களுக்கு தெரியும். அண்ட் இந்த சோக்கர்லேயும் golden colour balls hanging work கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து ஜிம்காஸ் வருது. ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்குது. பியூட்டிஃபுல் ஜிம்கா இது கூட வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு one seven double nine plus shipping charge, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒன் ட்ரிபிள் நைன், அது அதுக்கேற்ற ஒர்க் அதில் இருக்கும். மித்ததெல்லாம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சோக்கர் பார்த்துருக்கோம். பிடிச்சிருக்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. One seven double nine plus shipping charge. சூப்பரான finishing and full ruby stones work and cut எல்லாமே சேம் கட் ஒர்க் டிசைன்ஸ் எல்லாமே கோல்டில் வரக்கூடிய அந்த ஃபினிஷிங் வந்து கோல்டில் வர மாதிரி தான் உங்களுக்கு வரும். One seven double nine plus shipping. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. Choker with jhumka. So screenshot எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து அடுத்துமே ஒரு சூப்பரான சோக்கர். இதுக்குமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ரியல் கோல்டு மாதிரியான கட் ஒர்க்ஸ் ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்குது பாருங்கள். தங்கத்தில் வர மாதிரி தான் வரும் உங்களுக்கு. ஜிம்காவில் வரக்கூடிய பேட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு அந்த ட்ராப்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க with golden colour balls work. And இது ஃபுல்லாக ruby and white colour stones இருந்து இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் டார்க் க்ரீனில் வந்து பொடி ஸ்டோன்ஸ் மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஸோ ஃபினிஷிங் பொறுத்த வரைக்கும் செம்மையாக இருக்குது. சூப்பரான சோக்கர். அண்ட் இதுக்கு மேட்சிங் ஜும்கா. ஜும்காமே ரொம்ப ரொம்ப அழகாக வந்திருக்கு. கோல்டில் வர மாதிரியே இருக்குது பாருங்கள். One triple nine rupees plus shipping charge. So இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just one triple nine rupees plus shipping. So இப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த சூப்பரான ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you so much.